எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேளுங்கள், அந்த வார்த்தையின்படி நடவுங்கள். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் இன்னும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். சத்தியத்திற்கு செவி கொடுக்கிற சத்தியவான்களாய் மாறுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வழிகள் சரியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் சரியாக இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாகவும் இருக்கும். இந்த காலை வேளையில உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். சில வேளைகளில் நாம் நினைக்கிறோம், ஏன் ஆசீர்வாதம் நமக்கு பூரணமாக இல்லை, ஏன் என் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருவது இல்லை, ஏன் என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, என் வாழ்க்கையில நான் எதிர்பார்த்த நன்மைகளை இன்னும் நான் பெற முடியவில்லையே, ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது, இப்படியெல்லாம் நாம் யோசிக்கிறோம் அல்லவா? இன்று அதற்குரிய பதிலை ஆண்டவர் கொடுக்கிறார். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வழிகள் தேவன் விரும்புகிற வழியாக இருக்கிறதா? நம்முடைய பாதை, நம்முடைய கிரியைகள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய எண்ணங்கள், நம் குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், இவைகள் தேவனுக்கு ஏற்கிற வண்ணமாக இருக்கிறதா? அப்படி சரியாக இருக்குமானால் கட்டாயம் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகாய் தீர்க்கதரிசியின் காலத்திலே அந்த ஜனங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்தார்களாம். சாப்பிட்டும் திருப்தி அடையவில்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை. அவர்கள் தாகம் தீரமாட்டேன் என்கிறது. சம்பாதிக்கிற பணமெல்லாம் பொத்தல் பையில போடுகிறது போல காணப்படுகிறதாம். இப்படிப்பட்ட நிலைமையில இருந்தபோது ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மூலமாய் சொன்ன வார்த்தை, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். என்ன நடந்தது தெரியுமா? அவர்கள் தங்களுக்காகவே வாழ ஆரம்பித்திருந்தார்கள். அவர்களை மீட்டு கொண்டு வந்த விடுதலையாக்கின தேவனை மறந்துவிட்டு தங்களுக்குரிய காரியங்களையே கவனித்து கொண்டிருந்தபடினாலே தேவன் அவர்களுக்கு உணர்த்தினார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் தங்கள் வழிகளை நேராக்கி கொண்ட போது, தேவன் விரும்புகிற வண்ணமாய் மாறின போது, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தினாராம். இந்த காலை வேளையில கூட ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்ருவும் அவனோடு கூட சமாதானம் ஆகும்படி செய்வாராம்.
உங்கள் வழிகள் எப்படி இருக்கிறது? உங்கள் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருங்கள். உங்கள் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார். நேர்வழியாய் நடவுங்கள். ஈசாக்கை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். ஈசாக்கு தேவனுக்கு பிரியமான வழியிலே நடந்தான். அவர் சொன்ன தேசத்திலே குடியிருந்தான். அவர் சொன்ன வண்ணமாய் நடந்தான். திரளான நன்மைகளை பெற்றுக்கொண்டான். பஞ்ச தேசத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருந்தான். அவனை எதிர்த்தவர்கள் கூட தேவன் அவனோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்து அவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதை உணரும்படி உடன்படிக்கை செய்து கொள்ளும்படி செய்தாராம். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஏன் ஆசீர்வாதம் இல்லை, ஏன் நன்மை இல்லை, ஏன் சமாதானம் இல்லை என்று யோசிப்பதை விட்டுவிட்டு, என் வழிகள் சரியா இருக்கிறதா, என் வாழ்க்கை சரியா இருக்கிறதா, நான் தேவனுக்கு பிரியமாய் ஜீவிக்கிறேனா என்பதை ஆராய்ந்து பார்த்து நிதானித்து அறிந்து உங்கள் வழிகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், உங்கள் வழிகள் சரியாயிருக்குமானால் உங்கள் வாழ்க்கையும் சரியாயிருக்கும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் வழிகளை சிந்தித்து பார்க்க சொல்லியிருக்கிற எங்கள் ஆண்டவராகிய கர்த்தருடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு நாளும் உமக்கு பிரியமில்லாத வழிகளிலே நாங்கள் நடக்காமல் உம்மை பிரியப்படுத்தி ஜீவிக்க நேர்த்தியான, நீதியான, நியாயமான பாதைகளிலே, பரிசுத்தமான பாதைகளிலே நாங்கள் செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆமென்.